கும்பகோணம் அருகே SIR படிவத்துடன் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் ஆகியோரின் புகைப்படம் ஒட்டப்பட்ட சில்வர் பாத்திரத்தை திமுகவினர் வீடு வீடாக வழங்கிய வீடியோ இணையத்தில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள திருவாய்ப்பாடி பகுதியில் SIR பணிகள் தொடங்கி நடைபெற்று வரும் சூழலில் பழைய வாக்காளர் பட்டியலை ஒப்பிட்டு SIR படிவங்களில் திமுகவினர் கையெழுத்து வாங்கி வருவதாக எதிர்க்கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் கோவிச்செழியன் ஆகியோரின் புகைப்படங்கள் ஒட்டப்பட்ட சில்வர் பாத்திரங்கள் மற்றும் சேலைகளை டிராக்டர் வாகனத்தில் வைத்து SIR படிவங்களோடு வீடு வீடாக வழங்கி வருவதாகவும் புகார் எழுந்துள்ளது. மேலும் வாக்காளர்களுக்கு வெளிப்படையாக பரிசுப் பொருட்களை வழங்குவோர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தி வருகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இருபது கோடி எண்ணிக்கையிலான லட்டுகள் கலப்பட நெய்யால் தயாரிக்கப்பட்டவை என தேவஸ்தான தலைவர் நாயுடு தெரிவித்துள்ளார். ஆந்திராவில் கடந்த கால ஆட்சியின் போது திருப்பதி பிரசாத லட்டுகளில் கலப்பட நெய் கலந்திருப்பது அம்பலமானது. இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையிலான காலகட்டத்தில் பக்தர்களுக்கு வழங்கப்பட்ட லட்டுகளில் இருபது கோடி லட்டுகள் கலப்பட நெய்யால் தயாரிக்கப்பட்டது என திருப்பதி தேவஸ்தான தலைவர் நாயுடு தெரிவித்துள்ளார். மேலும் பக்தர்களின் வருகை மற்றும் லட்டுகளின் விற்பனையின் அளவை வைத்து கணக்கீடு செய்யப்பட்டாலும் வி வி ஐ பிகளுக்கும் கலப்பட லட்டுகள் வழங்கப்பட்டதா என்பதை அறிய முடியாது எனவும் தெரிவித்தார். நாட்டின் முன்னேற்றத்திற்காக பங்களிப்பை பட்டதாரி இளைஞர்கள் வழங்க வேண்டும் என குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் அறிவுறுத்தியுள்ளார். ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் உள்ள ஸ்ரீ சத்யசாய் கல்வி நிறுவனத்தில் நாற்பத்தி நான்காவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். பின்னர் பேசிய அவர், வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப பட்டதாரி இளைஞர்களும் வருங்கால தலைமுறையினரும் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். நாட்டின் ஆன்மீக பண்புகள், மனிதாபிமானம், ஒழுக்கம் ஆகியவற்றின் தூதர்களாக மாணவர்கள் இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். பீகார் தேர்தல் தோல்வி காரணமாக ஜன்சுராஜ் கட்சியின் அனைத்து நிர்வாக அமைப்புகளையும் பிரசாந்த் கிஷோர் கலைத்துள்ளார். நடந்து முடிந்த பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி படுதோல்வியை சந்தித்தது. இதன் எதிரொலியாக பாட்னாவில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. அதன்படி பஞ்சாயத்து முதல் மாநில அளவில் செயல்பட்டு வந்த அனைத்து நிர்வாக அமைப்புகளையும் கலைக்க முடிவெடுக்கப்பட்டது. அடுத்த ஒன்றரை மாதத்தில் புதிதாக பிரிவுகள் உருவாக்கப்பட்டு நிர்வாகிகள் நியமிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக சட்டமன்றம், அரசியல், நிர்வாகம், ஆன்மீகம், தமிழ், கலாச்சாரம், தேச பாதுகாப்பு, அதிரடியான கேள்விகள், அசர வைக்கும் பதில்கள். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல் நமது tamil janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.